வணக்கம், இது Aransei, நான் deva baskar. தேர்தல், வெற்றி, தோல்வி, ஜனநாயகம், இது எதுலையுமே எனக்கு நம்பிக்கை கிடையாது. நான் என்ன வேணா பண்ணுவேன், எப்படியாவது வெற்றி அடைவேன், என்ன ரூட்டை வேணா பயன்படுத்துவேன், எத்தனை பொய்களை வேணா சொல்வேன், எனக்கு என்னுடைய வெற்றி மட்டும்தான் முக்கியம், நான் தான் மீண்டும் பிரதமர் ஆகணும் அப்படின்ற வகையில பிரதமர் narendra modi அவர்கள் சொல்கிற பொய் அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக அது எதிர்கட்சிகளால் பஸ்ட் செய்யப்பட்டுட்டும் இருக்கு. தொடர்ச்சியாக அவர்களை வந்து அதை உடச்சுக்கிட்டே இருக்காங்க. அவர் சொல்ற பொய், அவர் முன்வைக்கிற பரப்புற fake news எல்லாம் மக்களிடையே அம்பலமாயிட்டே வருது. அவர் பரப்புகின்ற இந்த பொய்கள் மக்களிடையே எடுபடுமா, அண்ட் எந்த இடத்துல ஆரம்பிச்சு அவர் எந்த இடத்துல வந்து முடிஞ்சிருக்காரு, அண்ட் இந்த விஷயத்தை நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு தான் அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல இந்த எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பிரதமர் முன் வச்ச ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது, நானூறு பிளஸ் இடங்களை பாஜக ஜெயிக்கும், முன்னூத்தி எழுபது பிளஸ் இடங்கள்ல பாஜக மட்டுமே தனியா சிங்கிள் மெஜாரிட்டியா பாஜகவே முன்னூத்தி எழுபது பிளஸ் இடங்களை பிடிக்கும். அடுத்து இன்னும் ஒரு முப்பது இடங்களை எங்களுடைய கூட்டணி கட்சிகள் பிடிப்பாங்க. நானூறு பிளஸ் இடங்களை பாஜக கைப்பற்றும், எதிர்கட்சிகளுக்கு இடமே இருக்காது நாடாளுமன்றத்துல, பார்வையாளர் மாடத்துல எதிர்கட்சிகள் போய் உட்காருவாங்கன்ற ஸ்டேட்மெண்ட்டை பிரதமர் narendra modi சொன்னார். ஆனா எலெக்ஷனுடைய கேம்பெயின் ஆரம்பிச்சு தொடர்ச்சியாக ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. எல்லா இடத்துலையும் ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. எந்த இடத்துலயாவது இந்த ஸ்டேட்மெண்ட்டை அவரால் திரும்ப அதே தைரியத்தோட கர்வத்தோட சொல்ல முடிஞ்சுதான்னு கேட்டீங்கன்னா எந்த இடத்துலையும் அவரால் சொல்லவே முடியல. அண்ட் இதை தான் பரகல பிரபாகர், நிர்மலா சீதாராமனுடைய கணவர், ஒரு பொருளாதார நிபுணர், பிரசாந்த் கிஷோர், எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், இந்த மாதிரியான முக்கியமான அரசியலை கவனிக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே இது வந்து ஒரு மேனிப்புலேஷன் ஸ்ட்ராட்டஜி, இது மக்களினுடைய மனதை குழப்புவதற்கு, எதிர்கட்சியை வந்து மன ரீதியாக அவங்களை வந்து சிறுமைப்படுத்துவதற்கு, மன ரீதியாக அவர்களை மேனிப்புலேட் பண்ணுவதற்கு, பாஜக ஜெயிக்குமா தோ தோக்குமான்ற டிஸ்கஷனை தாண்டி பாஜக நானூறு வாங்குமா இல்ல அதற்கு கம்மியா வாங்குமான்ற ஒரு டயலாக் உருவாக்குறதுக்கு தான் பிரதமர் திட்டமிட்டு இப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டையே முன் வச்சார் அப்படின்றத சுட்டி காட்டினாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் கான்பிடண்டா பேசிட்டு அதற்கப்புறம் இது தொடர்பாக எங்கேயாவது பேசினாரான்னு கேட்டீங்கன்னா எந்த இடத்துலயுமே பேசல. ஒரு ஸ்டேட்மெண்ட்டே நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும், அவங்க வந்து அந்த கான்பிடண்டா இல்ல, பிரதமருக்கு பாஜக மீண்டும் நானூறு இடங்களை பிடிக்கும் அப்படின்ற அந்த கான்பிடன்ட்லாம் இல்ல, அவர் சும்மா பேசியிருக்காரு, சும்மா அடிச்சு விட்டு போயிருக்காரு அப்படின்றது நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். அதை தாண்டி தொடர்ச்சியாக அவர் மக்களை சந்திச்சுட்டே இருக்காரு. எங்கேயாவது மக்களிடையே அந்த சாம் இருக்கா? இன்னைக்கு வந்து ஆப்கி பார் modi சர்க்கார் ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக ஒரு முழக்கத்தை வைத்து டெவலப்மெண்ட், modi யினுடைய ஆட்சி வந்தா இந்தியாவே பாலாறும் தேனாரும் ஓடும்ன்ற அளவுல ஒரு வளர்ச்சி வளர்ச்சியின் நாயகன் வந்து பிரதமர் narendra modi தான், அவரை தான் பிரதமர் ஆக்கணும், குஜராத்தினுடைய முதல்வராக குஜராத்தை பயங்கரமா நிமித்திட்டாரு, அதே மாதிரி இந்தியாவே நிமித்த போறாருன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு பெரும்பான்மையோட பாஜக வந்து ஆட்சியை அமைச்சாங்க. அதெல்லாம் சாத்தியப்பட்டுச்சா? இன்னைக்கு பல்வேறு பெர்ஃபார்மன்சஸை பண்ணி இன்னைக்கு டெலிவர் பண்ணி பாஜக வந்து மக்கள்கிட்ட வாக்கு கேட்கறாங்களான்னு கேட்டீங்கன்னா அந்த எதுவுமே இல்லை. இந்த பத்தாண்டுகள் ஆட்சி முடிந்தும் பிரதமரால சொல்வதற்கு, அவர் வாக்கு கேட்பதற்கு சாலிடா நாங்க இதை அக்கம்ப்ளிஷ் பண்ணியிருக்கோம், இந்த விஷயத்தை இந்தியாவில நாங்க செஞ்சிருக்கோம்னு ஏதாவது பிரதமரால முன்வைக்க முடிஞ்சுதான்னு கேட்டீங்கன்னா அதுவும் முடியல. அவங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ, அதுல modi க்கு கேரண்டின்னு சொல்றாரு. அந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலையும் பெருசா ஏதாவது இருக்கா? இன்னைக்கு வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் நாங்க வந்து கொண்டு வருவோம், யூனிஃபார்ம் சிவில் கூட நாங்க வந்து கொண்டு வருவோம், இப்படியான ஏற்கனவே பாஜகவால அடிச்சு துவைக்கப்பட்ட தொடர்ச்சியாக அவர்கள் எல்லா தேர்தல் அறிக்கையிலும் சொல்லப்படுற அந்த அம்சங்கள் மட்டும்தான் நிறைஞ்சிருக்கே தவிர மக்களை வந்து கேட்ச் பண்றதுக்கு ஒரு பத்தாண்டு ஆட்சிகள் கழித்து மக்கள் வந்து உங்களுக்கு திரும்ப தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அதற்கான கேட்சியான ஏதாவது ஒரு அறிக்கை, தேர்தல் அறிக்கை இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. டெலிவரி இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதுவும் இல்லை. இன்னொன்று வந்து ரொம்ப இந்தியாவே அசந்து போற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தார். ஏன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா வந்து நாங்கள் பயங்கரமா நிமித்திடுவோம் அப்படின்னு பிரதமர் narendra modi சொன்னார். ஆல்ரெடி பத்து வருஷம் முடிஞ்சு போச்சு. இதுல நீங்க ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நீங்க பண்றதுக்கு திரும்ப இன்னும் உங்களை வந்து நாங்க தேர்ந்தெடுத்துட்டே இருக்கணுமா, இன்னும் அடுத்த ஒரு இருபத்தி மூணு வருஷத்துக்கு உங்களை நாங்கள் தேர்ந்தெடுத்துட்டு இருக்கணுமான்ற கேள்விகளை எல்லாரும் முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பிரதமரினுடைய அந்த டெஸ்பரேட்னஸ் தான் இதுல முழுக்க முழுக்க நமக்கு வந்து வெளியே வருது. அவரால் எந்த இடத்துலையும் மக்களினுடைய அபிமானத்தை பெற முடியல. அந்த கிரேஸ், அந்த சாம் எல்லாமே போயிடுச்சு. அந்த பில்டப் எல்லாமே இன்னைக்கு சுக்குநூறா நொறுங்கிருச்சு. தொடர்ச்சியாக மக்கள் சந்திச்சுட்டு இருக்க வாழ்வாதார பிரச்சனை, ஆஹ் வேலையின்மை, அவங்க இன்ஃபிளேஷன், இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வு, மக்கள் சந்திக்கக்கூடிய அன்றாடம் சந்திக்கக்கூடிய பிரச்சனை, மக்களிடையே பரவி இருக்கக்கூடிய வெறுப்பு பிரச்சாரம், சங்கிகள் இந்தியா முழுக்க பரப்பி இருக்கக்கூடிய வெறுப்பு பிரச்சாரம் அப்படின்றது எல்லாமே பாஜக ஒரு கரும்புள்ளியாக தான் அமைஞ்சிருக்கு. அண்ட் இதை வைத்து அவரால் வாக்கு சேகரிக்க முடியுதா? இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வராரு, ரோட் ஷோஸ் நடத்துறாரு, பத்து வாட்டி வந்துட்டாரு, செல்ஃப் எடுத்துச்சா ரோட் ஷோன்னு கேட்டீங்கன்னா அது எதுவுமே நடக்கல. அது எல்லாமே ஒரு மிகப்பெரிய தோல்வியில முடிஞ்சது. ஆர் எஸ் ராகுல் வந்து அது ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கினது ஒரு வைரல் ஆகி ஒரு மிகப்பெரிய பேச பொருளாக மாறுனுச்சு. தொடர்ச்சியாக அவர் கொடுக்குற இன்டர்வியூஸ் எடுத்துக்கலாம். இன்டர்வியூஸ் அவர் பேசுகிறது அதுலயும் மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய ரீச் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இது எதுவுமே ஒரு ரீச்சை கொடுக்கல. இதனால் இந்த விஷயம் எதுவுமே கை கொடுக்கல அப்படின்ற இடத்துலதான் பிரதமர் narendra modi அந்த டெஸ்பரேட்னஸோட உச்சத்துல இதற்கு மேலேயும் நம்ம வந்து ஏதாவது பண்ணணும், நம்ம எப்படியாவது ஜெயிக்கணும், இது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. இன்டர்வியூ கொடுக்குறோம், வேலை வேலையாக மாட்டேங்குது, ரோட் ஷோ பண்றோம், வேலைக்கு ஆக மாட்டேங்குது, என்னென்னமோ நம்ம சொல்லி பாக்குறோம், வேலை ஆக மாட்டேங்குது, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுன்னு சொல்றோம், வேலைக்கு ஆக மாட்டேங்குது, நானூறுன்னு சொல்லி ஏமாத்துறோம், திரும்ப நம்மளாலே அந்த வார்த்தையை சொல்ல முடியல அப்படின்ற இந்த பாயிண்ட்ல தான் அவருடைய கடைசி அஸ்திரத்தை கையில் எடுக்கிறாரு. அதுதான் இந்து முஸ்லிம் அப்படின்ற அந்த அஸ்திரம். ராஜஸ்தான் மாநிலத்தில் அவர் பேசியிருக்கக்கூடிய பேச்சு எல்லாருமே கேட்டிருப்பீங்க. அந்த பேச்சு ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்றது இன்னைக்கு இந்தியா முழுக்க கடந்த பத்து ஆண்டுகள்ல அதிகமாக நம்ம எல்லாருமே பேசியிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா fake news ஒண்ணு, இன்னொன்னு hate speech, வெறுப்பு பிரச்சாரம் மற்றும் போலி செய்தி. இதை வந்து உருவாக்குறாங்க, பரப்புறாங்க. பாஜகவோட ஐடி செல்ல இதை பண்றாங்க. பொய் செய்திகளால கலவரம் நடக்குது, கொலைகள் நடக்குது. மணிப்பூர்ல பொய் செய்தியால தான் பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு கொடூரமாக தாக்கப்பட்டாங்க. இப்படி பொய் செய்திகளால் அவ்வளவு பிரச்சனைகள் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. அதை மானிட்டர் பண்றதுக்கு ஒரு குரூப்பை நம்ம கிரியேட் பண்ணணும், ஹேட் ஸ்பீச்சை கண்ட்ரோல் பண்ணணும். வெறுப்பு பிரச்சாரங்கள் எல்லா இடத்துலையும் பேசுறாங்க. இஸ்லாமியர்கள் தொடர்பாக கொச்சையாக பேசுறாங்க, கிறிஸ்தவர்கள் தொடர்பாக கொச்சையா பேசுறாங்க, எல்லாரையும் இழிவுபடுத்துற மாதிரி பேசுறாங்க. இது எல்லாம் கடந்த பத்து ஆண்டுகள்ல இந்தியாவுல அதிகமாக விவாதிக்கப்பட்ட இது தலைப்புகள்னா இந்த ஹேட் ஸ்பீச்சை சொல்லலாம், fake news சொல்லலாம். இது எல்லாம் நம்ம யார்கிட்ட போய் முறையிடலாம்? உங்க கட்சி இப்படி இருக்கு அப்படின்னு பாஜக கிட்ட போனா அது யாரோ பண்ணிருக்காங்க, பஜ்ரங் தள யாரோ பண்றாங்க, ஹனுமன் சேனால யாரோ பண்ணிட்டு இருக்காங்க, இந்து யுவவாகினில யாரோ பண்ணிட்டு இருக்காங்க, இந்து முன்னணியில யாரோ பண்ணிட்டு இருக்காங்க, எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது, அவங்க ஏதோ அவங்களோட கருத்து எல்லாம் வந்து தீவிரமாய் என்னமோ பேசிட்டு இருக்காங்க, எங்களுக்கும் அதுவும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு பேசிட்டு இருந்த பாஜக இன்னைக்கு நேரடியாக அதனுடைய முகமாக இருக்கக்கூடிய பிரதமர் narendra modi யை வெளிப்படையாக இந்து முஸ்லிம் அப்படின்ற அந்த ஆயுதத்தை கையில் எடுத்துட்டாரு. அதை ஏன் அவர் கையில் எடுத்தார் அப்படின்னா அவருக்கு வேற எதுவுமே கை கொடுக்கல. மக்கள் முன்னாடி அம்பலப்பட்டு நிக்குது பாஜக. பத்தாண்டுகள்ல மக்களுக்கு தாங்கள் எதுவுமே செய்யல, மீண்டும் மக்கள் நம்மளை தேர்வு செய்ய மாட்டாங்க, ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன்ஸ் நமக்கு செருப்படியை கொடுத்துருக்கு. சோ இதையும் மீறி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா கடைசியாக எப்பவுமே நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆயுதம் நம்ம மற்றவனை வந்து பயமுறுத்தி, மற்றவனை ஒரு மோசமானவன், ஒரு கொடூரமானவன், அவன் இருந்தாலே உனக்கு ஆபத்து அப்படின்ற அந்த பயத்தை கலப்பி அதன் மூலமாக வாக்குகளை அறுவடை செய்யலாம் அப்படின்ற பாஜகவினுடைய ரொம்ப பழைய கால ஒரு நீண்ட கால ஒரு யுக்தி தான் அது. அதை மீண்டும் நாட்டினுடைய பிரதமராக இருந்து கொண்டு கையில் எடுத்து அவ்வளவு மோசமாக, அதுவும் இதை வந்து எங்கேயாச்சும் சொல்லியிருக்கா, இப்படி வந்து congress வந்து பேசிட்டாங்க, அதை வந்து பிரதமர் சுட்டி காட்டிட்டாருன்னா கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். இல்லாத ஒரு விஷயத்தை அப்படியே ஒரு கட்டுக்கதையாக உருவாக்கி congress வந்து தங்களுடைய தேர்தல் அறிக்கையில வந்து சொல்லியிருக்காங்க, கேஸ்ட் அண்ட் எக்கனாமிக் சென்சஸை எடுப்போம், மக்களினுடைய சமூக பொருளாதார நிலை என்ன அப்படின்றத கண்டறிய, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மக்களினுடைய சமூக சமூக பொருளாதார நிலை கண்டறிய கேஸ்ட் சென்சஸ் எடுப்போம் அப்படின்னு சொல்றதையும், மன்மோகன் சிங் முன்னாடி பேசக்கூடிய ஒரு விஷயம், அதுல சச்சார் கமிட்டியினுடைய அறிக்கை, அதுல சிறுபான்மையினர்களுடைய வாழ்வு, இஸ்லாமியர்களுடைய வாழ்நிலை பட்டியல் சமூகத்தினரை விட மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சச்சார் கமிட்டி அறிக்கையினுடைய அந்த பரிந்துரை, அதன் தொடர்பாக மன்மோகன் சிங் பேசினது, இது எல்லாத்தையும் வெட்டி ஒட்டி ஒரு மாதிரி ரெடி பண்ணி ஒரு மசாலாவை ரெடி பண்ணி அப்படியே தலைகீழா போட்டு பிரதமர் பேசின விஷயத்துல ஹேட் ஸ்பீச்சும் இருக்கு, ஃபேக் நியூஸும் இருக்கு. congress வந்து இந்துக்களுடைய சொத்தை பிடிங்கி இஸ்லாமியர்கள்ட்ட கொடுக்க போறாங்கன்னு ஒரே ஒரு பிட்டா, பெரிய பிட்டா போட்டார். அதுவும் அவ்வளவு வக்கரம், அவ்வளவு அசிங்கமாக இழிவாக இஸ்லாமியர்களை கொச்சைப்படுத்தி குழந்தைங்க வந்து அதிகமா பெத்துக்கிறவங்க இந்துக்களுடைய தாலி அறுத்து கொடுக்க போறாங்க, உங்களுடைய தாலி கூட முஞ்சாது, உங்க சொத்தை எல்லாத்தையும் பிடுங்கி கொடுக்க போறாங்க அப்படின்னு அவ்வளவு பச்சையாக அப்பட்டமாக ஒரு பொய்யை வந்து பிரதமர் narendra modi வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதுவும் ராஜஸ்தான் மாநிலத்தில் பேசியிருக்காரு. தொடர்ச்சியாக அதனுடைய டெவலப்மெண்ட்ஸ் வந்து நடந்துகிட்டே இருக்கு. இந்த ஃபேக் நியூஸும் இந்த ஹேட் ஸ்பீச்சும் ரெண்டு நாள் பேசு பொருளாக மாறினது. உலகம் முழுக்க இதுக்கு கண்டனம் வலுத்துட்டு இருக்கு. எல்லா கட்சி தலைவர்களும் எதிர்த்து பேசிட்டாங்க. எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணிட்டு இருக்கு, அப்பட்டமாக ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துற வகையில பிரதமர் பேசியிருக்காரு. ஹிந்து போலரைசேஷனுக்காக ஒரு சமுதாயத்தை குறிவைத்து அசிங்கமாக இழிவாக எல்லா மக்களினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய பிரதமர் பேசியிருக்காரு. எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணிட்டு இருக்கு, அவர் மீது ஏன் ஆக்ஷன் எடுக்காம இருக்காங்கன்னு கேட்காத நபர்களே இல்ல. எலெக்ஷன் கமிஷன் தூங்கிட்டு இருக்கு. இதோட பிரதமர் விட்டுட்டாரான்னு பாத்தீங்கன்னா அதுவும் இல்ல. அதை தொடர்ந்து சாம் பித்ரோடா தெரிவிச்ச ஒரு கருத்து, இவர் வந்து congress கட்சியினுடைய ஒரு முக்கியமான பிரமுகர். இவர் வந்து சஞ்சய் சர்மா அப்படின்றவர்கிட்ட ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. சஞ்சய் சர்மாட்ட கொடுத்த இன்டர்வியூல ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த், இவர் வந்து பிரதமர் அடிச்சு விட்டார்ல ஒரு பீலா, அந்த பீலா தொடர்பாக அவர்கிட்ட ஒரு கேள்வி வந்து முன்வைக்கிறாங்க. அந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் எல்லாம் பத்தி பேசும்பொழுது அவர் அமெரிக்கால இருக்க நடைமுறை வந்து சொல்றாரு. ஒருத்தர் வந்து சொத்து சேர்க்கிறாரு, நிறைய சொத்து சேர்த்துட்டு அவர் செத்து போறாரு அப்படின்னா அவருடைய சொத்துல இருந்து ஐம்பத்தஞ்சு சதவீதத்தை கவர்மெண்ட் வந்து எடுத்துக்கும். அது வந்து Inheritance Tax சொல்லுவாங்க. நீ வந்து இவ்வளவு சம்பாதிச்சுட்ட, அதுல இருந்து நாங்க ஐம்பத்தஞ்சு சதவீதத்தை கவர்மெண்ட் எடுத்துக்கும், மீதி நாற்பத்தஞ்சு சதவீதத்தை நீ உன்னுடைய குழந்தைங்கிட்ட நீ விட்டுட்டு போ, மத்ததை கவர்மெண்ட் எடுத்துக்கும். இது வந்து பார்ட்லி சரிதானே, இது வந்து ஒரு சரியான அணுகுமுறை தானே அப்படின்ற பார்வையில வந்து ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருந்தார். அதை அப்படியே எடுத்துட்டாரு. congress வந்து Inheritance Tax கொண்டு வர போறாங்க, நீங்க வந்து உங்களுடைய சொத்துக்களை இனிமே நீங்க பாதுகாக்க முடியாது, congress உங்களுடைய சொத்துக்களை பறிக்க போகுது, நீங்க சேர்த்து வச்சிருக்க சொத்துல இருந்து ஐம்பத்தஞ்சு சதவீதத்தை congress வந்து பறிச்சுக்க போகுதுன்னு அப்படியே மீண்டும் இன்னொரு ஒரு பொய்யை வந்து பிரதமர் வந்து அடிச்சு விட்டுருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது பேர் பாஜக இருந்து மட்டுமே ஃபேக் நியூஸை பரப்பி கைதாகியிருப்பாங்க. அதுல தமிழ்நாட்டு ஆட்களும் அடங்கும். தமிழ்நாடு இல்லாம வட மாநிலங்கள்ல இருந்து fake news பரப்புனவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆஹ் மனிஷ் காஷ்யப்னு ஒருத்தர் வந்து பீகார்ல இருந்து தூக்கிட்டு வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே தமிழ்நாடு அரசு கைது செஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு தீவிரமாக தமிழ்நாடு வந்து ஃபேக் நியூஸ்க்கு எதிராக தொடர்ச்சியான ஆக்ஷன்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம இதெல்லாம் பார்க்கும்பொழுது யார் இதெல்லாம் பண்றா, எங்கிருந்து நடக்குதுன்னு பார்த்தா இந்த கட்சியினுடைய மொத்த மாடலே இதுதான். பிரதமரே வந்து நேரடியாக ஃபேக் நியூஸை பரப்பிட்டு இருக்காரு. சொல்லாத கருத்துக்களை, காங்கிரசினுடைய மேனிஃபெஸ்டோல இல்லாத கருத்துக்களை இருப்பதாக சொல்லி அவங்களுக்கு தேவையான இடத்துல இருந்து ஒரு ஒரு விஷயத்தை அப்படி அப்படியே எடுத்து அதுல ஒரு மசாலா ரெடி பண்ணி இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லி மக்கள் கிட்ட அப்பட்டமாக பொய்ய பரப்பிட்டு இருக்காங்க. அதுவும் பாமர மக்கள்கிட்ட, ஏழை மக்கள்கிட்ட, யாருக்கெல்லாம் ஆக்சஸ் இருக்காதோ, ஃபேக்ட் செக் பண்றதுக்கான ஸ்பேஸ்லாம் இல்லாத ஊர்ல இருக்கக்கூடிய மக்களை குறிவைத்து congress வந்து உங்களோட சொத்துக்களை பறிச்சுக்கும், இந்துக்களுடைய தாலி அறுத்து இஸ்லாமியர்கள்ட்ட கொடுத்துரும், இந்துக்களுடைய சொத்துக்கள்லாம் பிடுங்கி இஸ்லாமியர்கள்ட்ட கொடுத்துரும், நீங்க வச்சிருக்க சொத்துக்களுக்கு எல்லாம் டாக்ஸ் போடும், நீ வந்து ஐம்பத்தஞ்சு சதவீதத்தை அதுவும் அவங்களே பிடிங்கிப்பாங்க, பிடிங்கி உங்களுக்கு யார்கிட்ட கொடுப்பாங்கன்னு தெரியும், அது வந்து இஸ்லாமியர்கள்ட்ட கொடுப்பாங்கன்னு அப்பட்டமான பொய்யை அந்த கட்சியினுடைய பிரதமர்ல இருந்து யோகி ஆதித்யநாத்ல இருந்து அமித்ஷால இருந்து இந்த நம்ம ஊர்ல தெரிஞ்சிட்டு இருக்கிற நபர்கள் வரைக்கும் எல்லாருமே பரப்பிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ஃபேர் பிளேவா அவங்க நடத்திட்டு இருக்காங்களா, ஒரு ஃபேரான ஒரு ஃபைட்டை பாஜக முன்னெடுக்குதான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இன்ஃபேக்ட் Modi க்கு கேரண்டின்னு பெருமையாக அவர்களுடைய அறிக்கையை அவங்க கொடுத்திருக்காங்க. பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அறிக்கையில அவங்க என்ன சாத்தியப்படுத்த போறாங்க, இந்தியாவை என்ன பண்ண போறாங்கன்னா இப்போதைக்கு எதுவும் பண்ண மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பண்ணுவாங்க. நம்ம ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும் அவங்க என்னென்ன பண்ண போறாங்க. அப்போ மக்களுக்கு எந்த நம்பிக்கையும் கொடுக்காம மக்கள் கிட்ட வாக்கு பெறுவதற்கான எந்த ஒரு ஸ்கோப்புமே இல்லாத நிலையில ரொம்ப டெஸ்பரேட்டா Congress இனுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லாததை சொன்னதாக கூறி மக்களிடையே ஒரு ஃபியர் மாங்கரிங்க, ஒரு பேனிக்கை தொடர்ச்சியாக பிரதமர் narendra modi பரப்பிட்டே இருக்காரு. அவருடைய கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாரும் அந்த கட்சியினுடைய மொத்த எக்கோ சிஸ்டமுமே அதை பரப்பிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சாம் பித்ரோடா சொன்னதை congress வந்து Inheritance Tax போட போறாங்க, உங்களுடைய சொத்துக்களை வந்து பறிமுதல் பண்ண போறாங்க, இனிமே நீங்க சம்பாதிக்கிறது உங்கள்கிட்ட இருக்காது, ஐம்பத்தஞ்சு சதவீதத்தை வந்து அரசாங்கமே எடுத்துக்க போகுதுன்ற வகையில மீண்டும் மீண்டும் பொய்ய பரப்பிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில என்ன பண்ண என்ன நாங்க பண்ண போறோம், என்ன நாங்க டெலிவர் பண்ணிருக்கோம், என்ன நாங்க வாக்குறுதி கொடுத்து வந்தோம், என்னென்ன வாக்குறுதிகளை நாங்க சாத்தியப்படுத்தணும், இனிமே நாங்க என்ன பண்ண போறோம்ன்ற எதுவுமே அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில கிடையாது. congress என்னைக்கு manifesto கொடுத்தாங்களோ அன்னையிலிருந்து பாஜகனுடைய கால் நடுங்க நம்ம தொடர்ச்சி பார்த்துட்டே தான் இருக்கும். Congress இனுடைய manifesto வருது, Congress manifesto பார்த்து உடனடியாக பிரதமர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து முஸ்லீம் லீகினுடைய manifesto மாதிரி இருக்கு, இது வந்து Congress இனுடைய manifesto மாதிரிலாம் தெரியலையே, இது வந்து இது ஒரு முஸ்லீம் லீக் கட்சியினுடைய manifesto மாதிரி இருக்குன்னு சம்பந்தமே இல்லாம இஸ்லாமியனுடைய பேரை வந்து அதுல எழுதிருப்பார். இன்னொருத்தர் அசாமினுடைய முதல்வராக கூடிய ஹிமந்தா பிஸ்வா சர்மா, இது வந்து பாகிஸ்தானுக்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்கு, இல்ல இந்துக்களுக்கான இடமே இல்லை, அதாவது இந்து முஸ்லீம் அப்படின்லாம் எதுவுமே இல்லை, அங்க யார் யாருக்கு ரிசர்வேஷன்ல என்னென்ன கொடுக்கணும், வேலை வாய்ப்புல என்னென்ன கொடுக்கணும், என்னென்ன பாலிசிஸ் நாங்க வச்சிருக்கோம், அப்ரெண்டிஸ்ஷிப் ப்ரோக்ராம் இருக்கு, மாநில அரசுகள் மாநில சுயாட்சி சம்பந்தப்பட்ட கருத்துக்கள், நீட் வேணும்னா நீங்க வச்சுக்கலாம், வேணாம், ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்லாம் தேவை கிடையாது, இப்படியான கவர்மெண்ட்டுக்கு என்ன வேணும், இந்தியாவை எப்படி நடத்தணும், ஒரு கூட்டாட்சி தத்துவத்தோட இந்தியா எப்படி சிறந்து விளங்கணும், எல்லாருக்குமான குரோத் அப்படின்றது என்ன அப்படின்றது தான் Congress இனுடைய எலெக்ஷன் manifesto பேசியிருக்கோம். பட் இதை எதை பத்தியுமே பேசாம அவர்கள் எது தோதா இருக்கோ அதெல்லாம் பிட்ஸ் அண்ட் பீசஸா எடுத்து ஒரு ஒரு விஷயத்துல இருந்தும் ஒரு ஒரு வார்த்தையை பிடுங்கி அது எல்லாத்தையும் சேர்த்து ரவுண்ட் பண்ணி மொத்தமாக அப்படியே மக்கள் கிட்ட வந்து ஒரு ஃபேக்கான ஒரு நரேட்டிவை, ஃபேக்கான பொய்யை தொடர்ச்சியாக பாஜக பரப்பிட்டே இருக்கு. அண்ட் இவங்க கிட்ட வந்து ஃபேர் பிளே ஃபேர் பிளேலாம் நியாயமா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இன்னைக்கு வந்து பாஜக இப்படி பொய்யை பேசிட்டு இருக்கும்போது அது இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறது மட்டுமே அதுக்கான சொல்யூஷன் ஆயிடுமான்னு கேட்டீங்கன்னா தெரியல. இப்போ நிஜமாகவே பாஜக பண்ணது, பாஜக பேசிய எல்லாத்தையும் எடுத்து மக்கள் கிட்ட திரும்ப சொல்ல வேண்டிய காலகட்டத்துல தான் எதிர்கட்சிகள் எல்லாருமே இருக்காங்க. இன்னைக்கு நுபுர் சர்மா பேசிய விவகாரமா இருக்கட்டும், நுபுர் சர்மா எவ்வளவு மோசமாக இஸ்லாமியரை வந்து விமர்சனம் பண்ணியிருப்பாங்க, நபி அவர்களை எவ்வளவு கொச்சையாக பேசி பாஜக இருந்து தூக்கி வெளியேறப்பட்டாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் டேனிஷ் அலி, பிஎஸ்பியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர், அவரை எவ்வளவு கொச்சையாக பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரமேஷ் பிதுரி பேசினாரு.
இன்னும் பட்டியல் சமூகத்தை குறித்து குஷ்பு சுந்தர் எப்படி பேசினாங்க, இப்படி பாஜக செய்த அயோக்கியத்தனங்கள், பாஜக செய்த பித்தலாட்டங்கள் எல்லாத்தையும் எடுத்து மக்கள் முன்னாடி வச்சாதான் பாஜகவுக்கு ரிபீட்டலா இருக்கும். அவங்க வந்து கடைசி கட்ட லோல இறங்கிட்டாங்க. இதுக்கு மேல வந்து ஒரு அடிமட்டம் வரைக்கும் அவங்க இறங்கி போய் அலசோன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அந்த அளவுக்கு லோவா இறங்கிட்டாங்க. இதற்கு மேல அவங்க கிட்ட ஒரு ஃபேர் பிளேவா நடத்த முடியுமான்னு நம்மளால வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. அந்த அளவுக்கு பாஜக கீழே இறங்கி தொடர்ச்சியாக ரொம்ப ஒரு மலினமான அரசியலை, இல்லாத செய்திகளை, இல்லாத பொய்களை, இல்லாத கட்டுக்கதைகளை அப்படியே விட்டு விட்டு மக்கள்கிட்ட எப்படியாவது ஜெயிச்சிடலாம், அவ்வளவு டெஸ்பரேஷன் இருக்காங்க, எப்படியாவது வெற்றி பெறணும், என்ன எக்ஸ்டென்ட்டுக்கு போனாலும் நாங்க மீண்டும் ஆட்சிக்கு வரணும் அப்படின்ற அந்த ஒரு வெறி மட்டும் தான் பாஜகவோட கண்ணில் தெரியுது. பட் அது நடக்குமா, congress வந்து அதை எப்படி பாக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, rahul gandhi எதுக்கும் அசரவே இல்லை அப்படின்றத அவருடைய தொடர்ச்சியான செய்தியாளர் சந்திப்புகள் எல்லாமே சொல்லுது. கிட்டத்தட்ட அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, பாஜக கூட இருநூறு சீட்லாம் தாண்டிடும் நினைச்சோம், ஆனா போற போக்க பார்த்தா நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு சீட்டு கூட பாஜக வராதுன்றத உத்தரப்பிரதேச மாநிலத்துல rahul gandhi அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. ஏன்னா பாஜகவோட நிலைமை அப்படிதான் இருக்கு, கள நிலவரம் அப்படிதான் இருக்கு, பயந்து நடுங்கிட்டு இருக்காரு பிரதமர் narendra modiன்றதை சுட்டி காட்டிருந்தாரு. அதேதான் இப்பவும் rahul gandhi சொல்றாரு, பிரதமர் narendra modi பயந்துட்டாரு, நடுங்குறாரு, அதனாலதான் இந்த hate speech, நீ ஒரு வெறுப்பு பிரச்சாரம் பேசுறது, இந்துக்களை போலரைஸ் பண்ண ட்ரை பண்றது எல்லாமே அவருடைய தோல்வி வந்து உறுதியாயிடுச்சு, பாஜக படுதோல்வி அப்படின்றது உறுதியாயிடுச்சு. இதுல இருந்து ஃபேஸை சேவ் பண்ண, இதுல இருந்து தன்னை காப்பாத்திக் கொள்ள தொடர்ச்சியாக இப்படியான fake news எல்லாத்தையும் பரப்புறாரு, பொய்யான செய்திகளை பரப்புறாரு. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு லட்சம் கோடி கடன்களை வந்து கார்பரேட்கள் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காரு. இதெல்லாம் மக்களுக்கு போக வேண்டிய காசு. அந்த பதினாறு லட்சம் கோடியை நம்ம எவ்வளவு மக்களுக்கு செலவு பண்ணிருக்கலாம், கேஸ் சிலிண்டரா இருக்கட்டும், இன்னும் இளைஞர்களோட வேலை வாய்ப்பா இருக்கட்டும், இந்த மாதிரியான எவ்வளவு விஷயங்களுக்கு அந்த பணத்தை நம்ம வந்து செலவு பண்ணிருக்கலாம்ன்றத rahul gandhi பேசுறாரு. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக அவர்களை உறுத்துகிற விஷயம் அந்த கேஸ்ட் சென்சஸ், எவ்வளவு ஜாதிவாரி பிரதிநிதித்துவம் எவ்வளவு இருக்கு, ஆஹ் எப்ப இந்தியாவினுடைய பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஓபிசிஸ், எஸ்சி, எஸ்டிஸ் இவங்களுடைய பர்சன்டேஜ் என்னவா இருக்கு, எல்லாத்துலையும் அவங்க வந்து எண்ணிக்கையில் அதிகமா இருக்காங்க, ஆனா வாழ்நிலை ஏன் இவ்வளவு மோசமா இருக்கு, இதை வைத்துதான் ஒரு அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் நம்மளால எடுக்க முடியும் அப்படின்றது Congress இனுடைய தேர்தல் மேனிஃபெஸ்டோட ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்டே அதுதான். அது வந்து தன்னுடைய வாழ்நாள் மிஷன் அப்படின்றத அறிவிச்சிருக்காரு. என்னுடைய லைஃப் மிஷனே வந்து இந்த கேஸ்ட் அண்ட் எக்கனாமிக் சென்சஸ் எடுக்கிறது தான். இது வந்து நாங்க ஆட்சிக்கிறோம், கட்சியை வந்து நாங்க பிடிக்கிறோம், இந்தியாவை மீண்டும் கைப்பற்றுறோம், இதெல்லாம் கிடையாது. இது எல்லாத்தையும் தாண்டி கேஸ்ட் அண்ட் எக்கனாமிக் சென்சஸ் எடுக்க வேண்டியது அப்படின்றது காலத்தினுடைய கட்டாயம். என்னுடைய வாழ்நாளுடைய கோலே வந்து அதுதான். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்ததை இன்னும் பாஜக அரசு ரிலீஸ் பண்ணாம இருக்கு. அதை பத்தி கேள்வி கேட்டா பேச மாட்டாரு, நான் வந்து ஒரு ஓபிசின்னு சொல்றாரு, ஆனா பத்து வருஷமா ஏன் அந்த கேஸ்ட் சென்சஸை விட மாட்டேன்னு கேட்டா அதை விட மாட்டாரு. என்ன உண்மை வெளியே வந்துரும் அவர் பயந்துட்டு இருக்காருன்ற கேள்வியை முன் வச்சிருக்காரு. சோ rahul gandhi முன்வைக்கிற முக்கியமான பாயிண்ட் அப்படின்றது பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வராதுன்ற அச்சத்துலதான் பிரதமர் narendra modi இப்படியாக தொடர்ச்சியான அவதூறு கருத்துக்களை, வெறுப்பு பிரச்சாரத்தை எல்லாத்தையும் பேசிட்டு இருக்காரு. நிச்சயமாக ஒரு வீட்டுக்கு போவது அப்படின்றது உறுதி. அண்ட் அவங்க ரொம்ப பயப்படுற, பாஜக பயப்படுற கேஸ்ட் அண்ட் எக்கனாமிக் சென்சஸ் வெளியிடப்படும். யாருக்கிட்ட எவ்வளவு சொத்துக்கள் இருக்கு, எந்த ஜாதிகிட்ட எவ்வளவு சொத்துக்கள் இருக்கு, இந்தியாவினுடைய பெரும்பான்மை சாதிகளான ஓபிசி, எஸ்சி, எஸ்டி கிட்ட என்ன இருக்கு, ஏன் அவங்க கிட்ட பணம் இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜுடிஷியரியில யார் யார் இருக்காங்க, ஊடகத்துறையில டாப் மோஸ்ட் பொசிஷன்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க, ஏன் ஒரு சமுதாயத்தினர் மட்டும் இவர்கள் இந்த எல்லா இடத்தையும் ஆக்கிரமிச்சிருக்காங்கன்ற கேள்விக்கான விடை congress ஆட்சிக்கு வந்தால் கிடைக்கப்பெறும் அப்படின்றத rahul gandhi தெரிவிச்சிருக்காரு. நடக்கிற சம்பவங்கள்லாம் பார்க்கும்பொழுது, பிரதமர் பேசுறது, மற்ற தலைவர்கள் எல்லாம் பேசுறதெல்லாம் பார்க்கும்பொழுது அணைய போற விளக்கு வந்து ரொம்ப பிரகாசமா எரியும்னு சொல்லுவாங்க. அதுதான் அவங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு புரியுது என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றவர்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம்.
Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.